Jalan Masjid India Devi Sri Bhadrakaliyamman ஆலய நிர்வாகம் இரண்டு மில்லியன் ரிங்கிட் இழப்பீட்டை பெறவில்லை. பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜலேஹா முஸ்தபா இதனை கூறினார். சம்பந்தப்பட்ட ஆலயத்திற்கு அரசாங்கம் இரண்டு மில்லியன் ரிங்கிட் இழப்பீடு வழங்கியதாக சமய போதகர் ஃபிர்டாவுஸ் வாங் கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை, ஆதாரமற்றவை. அரசாங்கம் விவரிக்கப்பட்டுள்ளபடி ஆலயத்திற்கு எந்த வகையான இழப்பீடும் வழங்குவதாக ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை. உண்மையில் நேற்று நான் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த தீர்வை தவிர வேறு எந்த ஒப்பந்தமும் செய்யப்படவில்லை என்று அவர் இன்று ஓர் அறிக்கையில் தெரிவித்தார். பல நாட்கள் சர்ச்சையான விவாதங்களுக்கு பிறகு நூற்று முப்பது ஆண்டுகள் பழமையான ஆலய நிர்வாகம் ஜேக்கல் நிறுவனத்திற்கு சொந்தமான நிலத்தில் ஒரு பள்ளிவாசலுக்கு கட்டுவதற்கு வழிவகுக்க ஒப்புக்கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.